திமுக வந்து இந்துக்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு.
இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவை வச்சு பிஜேபி எப்படியெல்லாம் மதக்கலவரம் பண்ணலாம். அப்போ லாவண்யாவை பயன்படுத்தினாங்க. இப்போ பூர்ணச்சந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மதுரையில வந்து
இந்த பூர்ணச்சந்திரன் வந்து அவரோட இறப்பை வந்து கொச்சைப்படுத்தும் விதத்துல வந்துட்டு ரொம்ப அவதூறு கருத்துக்களை சொல்றாங்கன்னு சொல்லி அவங்க ஃபேமிலியே வந்து ரொம்ப.
நமக்கு இடையில எந்த சக்தியும் இந்த மண்ணில் புகுந்து பிரிவினை உண்டாக்க முடியாது.
எப்படா பணம் வரும், அதை எப்படா அதை வச்சு நம்ம மதக்கலவரம் பண்ணலான்னு ஒரு பொணந்திண்ணி தான் வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி சங்கி கும்பல். அவங்க இந்த ஸ்ட்ராட்டஜில தான் பல மாநிலங்கள், அதாவது வட மாநிலங்கள்ல ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க. இவங்க சாமி கும்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு கட்ட கடப்பாரு எவனா சாமி கும்பிட அதெல்லாம் எடுத்துட்டு போவானா? இந்த இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சுப்ரீம் கோர்ட்ல அஃபிடவிட் சப்மிட் பண்ணது பிஜேபி. அப்ப இந்துக்களினுடைய ஓட்டுரிமையை பறிச்ச பிஜேபி ஆன்டி இந்துவா, இல்ல அதை எதிர்க்கின்ற திமுக வந்து ஆன்டி இந்து? தலித்துகள் இங்க அடிச்சு கொல்லப்படுறாங்க. இதையெல்லாம் கண்டிச்சு இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் வந்து போராட்டம் பண்ணியிருக்கா, போராடி இருக்கா.
அவங்க தான் பேச மாட்டாங்க, அது அவங்களோட கொள்கை மேம்.
அப்ப யாரு அவங்க தான் ஆக்சுவலா anti Hindus.
Voice of புதுமை பெண் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க திராவிட நட்பு கழகத்துடைய துணைத் தலைவர் SriVidhya அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், thiruparankundram issue பற்றி நம்ம பேசலாம். thiruparankundram இஷ்யூல திமுக வந்து இந்துக்களுடைய எதிரி அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அங்க இருக்கிற இந்துக்கள் யாருமே அதை வந்து ஏத்துக்கல அப்படின்றது தான் வெளிப்படையாகவே தெரியுது. இது எப்படி பாக்குறது?
பிஜேபி அப்படிங்கிறது ஒரு மதக்கலவர சங்கி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுது. விஜய் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு தெரியுது, ஓ இன்னுமே இவ்வளோ பேர் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கான வேலைகள் நிறைய இருக்கு. ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவிகித மக்கள் வந்து பிஜேபி அப்படிங்கிறது வந்து மிக ஆபத்தான கட்சி, மோசமான கட்சி அப்படிங்கிற ஒரு புரிதலோட தான் இருக்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவை வச்சு பிஜேபி எப்படியெல்லாம் மதக்கலவரம் பண்ணலாம். ஏற்கனவே லாவண்யாங்கிற ஒரு குழந்தை செத்து போன பொழுது அதை வைத்து மதக்கலவரம் பண்றதுக்கு முயற்சி எல்லாம் பண்ணாங்க. அதுக்கு அதை வந்து அப்போ லீட் பண்ணது அண்ணாமலை. இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவை லீட் பண்றதுங்கிறது ஹெச் ராஜா. அப்போ லாவண்யாவை பயன்படுத்தினாங்க. இப்போ பூர்ணச்சந்திரன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மதுரையில் வந்து அவரோட பர்சனல் ரீசன்ஸ்னால ஆக்சுவலாக ஒரு சூசைட் பண்ணிக்கிறாரு. ஆனால் லாவண்யாவும் பர்சனல் ரீசனால சூசைட் பண்ணிச்சு. இப்போ இந்த பூர்ணச்சந்திரனும் பர்சனல் ரீசனால தான் சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு டாக் வரும்போது, இந்த thiruparankundram issue வரும்பொழுது பிஜேபி அதை மதக்கலவரத்துக்காக எப்படா பணம் விழும், அதை எப்படா அதை வச்சு நம்ம மதக்கலவரம் பண்ணலான்னு ஒரு பொணந்திண்ணி தான் வந்து பிஜேபி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி சங்கி கும்பல்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பூர்ணச்சந்திரனுடைய மரணத்தை வைத்து மதக்கலவரம் பண்ணலாம் அப்படின்னு தான் அங்கே வந்து இறங்கியிருக்கு. ஆனால் அதே பூர்ணச்சந்திரனுடைய குடும்பத்தாரும் அந்த ஊர் மக்களும் பிஜேபி சங்கிங்க வந்தபோது தயவு செய்து இடத்த காலி பண்ணு, இதை நீங்கள் வந்து ஒரு அரசியலாக மதக்கலவரமாக மாற்ற முயற்சி பண்ணாதீங்க, நாங்கள் உடலை வாங்கி நல்லடக்கம் பண்ணணும், எங்களை நிம்மதியாக விடுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு கீழே விழுந்து அந்த சங்கிகளை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. என்னன்னா பிஜேபி சொல்லுகின்ற அந்த இந்து, அதாவது ஆன்டி ஹிந்துஸ் டிஎம்கே அப்படின்னு சொல்லுது இல்லையா? அது உட்பொருள் என்னன்னா, இந்துத்துவ கும்பலுக்கு திமுக எதிராக இருக்கிறதா தான் உண்மை. அதே ஊர் மக்கள் இந்த thiruparankundram இஷ்யூவை பிஜேபி கையில் எடுத்து கடை அடைக்க சொன்னபோது அந்த ஊர்ல யாராவது கடை அடைச்சாங்களா? இல்ல. போய் கையெடுத்து கையெடுத்து கும்பிடுறாங்க, காலெல்லாம் விடுறாங்க, கடையை அடைங்க கடையை அடைங்கன்னு. யாருமே கடை அடைக்கல. ஏன்னா இந்து அப்படிங்கிற நம்பக்கூடிய மக்கள் அவங்க மட்டும் கோயிலுக்கு போவாங்க, கடவுளை கும்பிடுவாங்க, நம்ம ஏதோ ஃபார்ம்ல இந்து மதம் அப்படின்னு சொல்லி டிக் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். கடவுளை வைத்து கலவரம் பண்ணக்கூடிய சிந்தனை வந்து சாதாரண இந்துக்களுக்கும் உண்மையான பக்தர்களுக்கும் இருக்காது. ஆனால் இதை வைத்து கலவரம் பண்ணி ஓட்டு பொறுக்கி ஆட்சிக்கு வந்து மக்களினுடைய உரிமையை பறிக்கணுங்கிற சிந்தனை பிஜேபிக்கு இருக்குது. அவங்க இந்த ஸ்ட்ராட்டஜில தான் பல மாநிலங்கள், அதாவது வட மாநிலங்கள்ல ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டிலையும் செயல்படுத்த முடியும்னு இங்க வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் யாருங்கிறத ஏற்கனவே பெரியார் இங்க வந்து அம்பலப்படுத்திட்டு போயிருக்காரு. எப்படி அடையாளம் கண்டுகொள்ளணும் அப்படிங்கறத வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ இங்க ஒருத்தர் வரும்பொழுது கடவுளையும் மதத்தையும் ஒருத்தன் எடுத்துக்கிட்டு வரானா, எந்த நோக்கத்தோடு எடுத்துக்கிட்டு வரான் அப்படிங்கிற புரிதல் இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இருக்கும். அதனாலதான் வந்து அங்க இருக்கக்கூடிய இந்து மக்களே வந்து பிஜேபி வந்து அடிச்சு விரட்டிட்டாங்க. ஒரு பையன் போனானா, இவங்க சாமி கும்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு கட்டை கடப்பாறை அதெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. எவனா சாமி கும்பிட அதெல்லாம் எடுத்துட்டு போவானா? பக்தர்கள் ஒரு ஒரு ரூபாய் கற்பூரத்தை வாங்கிட்டு போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப இவங்க சொன்ன அந்த ஆன்டி ஹிந்துஸ் இந்த ஆட்சி அப்படின்னு சொல்றது மக்களை எப்படியாவது அந்த மக்களுக்கு அந்த ஒரு ஆன்மீகம், கடவுள், மதம்னு ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா, அதை வைத்து வந்து ஏதாவது ஆதாயம் தேட முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், திரும்ப திரும்ப சொல்றது, திமுக கொண்டு வந்த விடியல் பயண திட்டமும் உரிமை தொகை திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் நான் முதல்வன் திட்டமும் இன்னும் பல திட்டங்கள் எல்லாத்துலயும் பெரும்பாலான பயனாளர்கள் யாரு? இந்துக்கள் தானே. இந்த இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சுப்ரீம் கோர்ட்ல அஃபிடவிட் சப்மிட் பண்ணது பிஜேபி. ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டால ஓபிசிக்கு 27% நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு போய் அஃபிடவிட் சப்மிட் பண்ணது பிஜேபி அரசு. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல வாதாடி வெற்றி பெற்றது டிஎம்கே கவர்மெண்ட். இப்போ இந்துக்களுக்கு எதிராக யார் இருக்காங்க? பிஜேபி கும்பல் தானே. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வேலை செய்யக்கூடிய ஏழை பாழைகள் இந்துக்கள் தானே பெரும்பாலானவர்கள். அவங்களுக்கான நிதியை பிஜேபி அரசு குறைச்சிருக்குன்னா அப்ப அவங்க தானே ஆன்டி இந்து. இப்போ எஸ்ஐஆர்ல கிட்டத்தட்ட 1 கோடி பேர் பெயர்களை வந்து வாக்காளர் பட்டியலில் நீக்கி இருக்கிறீங்களே, அதுல பெரும்பாலானவர்கள் பேர் இந்துக்கள் தானே. அப்ப இந்துக்களினுடைய ஓட்டுரிமையை பறிச்ச பிஜேபி ஆன்டி இந்துவா, இல்ல அதை எதிர்க்கின்ற திமுக வந்து ஆன்டி இந்து? அப்போ இந்துங்கிற பேரால ஒரு பார்ப்பன தேசத்தை அமைக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபி கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இங்க நிறைய ஆரிய குட்டிகள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை அம்பலப்படுத்துவதனால ஆன்டி இந்துன்னு சொல்லிட முடியுமா அப்படின்னு பாக்குறாங்க. கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை எல்லாம் வந்து நிறைய பேர் ஆட்டையை போட்டு வச்சிருந்தாங்க. திமுக அரசு வந்து அதை மீட்டிருக்கு. அந்த கோவிலினுடைய சொத்துக்களை பயன்படுத்தி பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கியிருக்கு. அதுல போய் படிக்கிறவங்க யாரு? இந்துக்கள் தானே. அதில் வேலை செய்யறவங்க யாரு? இந்துக்கள் தானே. இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தான் அதுல பெரும்பாலான பயனை பெற்றுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி ஆன்டி இந்துன்னு சொல்ல முடியும்? இவங்களுடைய கலவரத்தை வந்து தடுத்து நிறுத்தினதுனால ஆன்டி இந்துன்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க 1948 பாபர் மசூதியில போயிட்டு ராமர் சிலை, சின்ன ராமர் சிலையை போய் வச்சாங்க. இந்த சங்கி கும்பல், RSS BJP சங்கி கும்பல் 1948. 1992 அந்த பாபர் மசூதியை இடிக்கிறாங்க. அந்த இடத்துல 2024 கோவில் கட்டுறாங்க. அவங்களுடைய பிளான் பார்த்துக்கோங்க. இந்த சங்கிங்களுடைய மதக்கலவர திட்டம் அப்படிங்கிறது மிக கொடூரமான திட்டம். இப்படி thiruparankundram இஷ்யூவை வச்சு, அங்க இருக்கக்கூடிய தர்காவை வச்சு ஒரு மதக்கலவரம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய வளர்ச்சியை, மாநிலத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கலாம், இங்க ஒரு மதக்கலவரம் பண்ணலாம் அப்படின்னு RSS BJP சங்கிகள் யோசிக்கிறாங்கன்னா அதில் பாதிப்படைய போவது யாரு? இந்துக்கள் தானே. இப்போ மக்களை எப்படியாவது திமுகவின் மீது ஒரு வெறுப்பு விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க தொடர்ந்து அவதூறு பரப்பிக்கிட்டே வராங்க. நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன். இப்பயும் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களை பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மதங்களுக்கு எதிராக வெறுப்பை வந்து கக்கிட்டு இருப்பாங்க. அது தமிழ்நாட்டில் இங்கே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்காது. இங்கே யாரும் போய் ஒரு மத வெறுப்பு பேச்செல்லாம் பேச முடியாது. சரி, ஓகே, இந்துக்களுக்கு இந்துக்களுக்குன்னு பிஜேபி பேசுதே, தலித்துகள் இங்கே அடிச்சு கொல்லப்படுறாங்க மாட்டுக்கறியின் பேரால். எப்படி இந்து அடிச்சு கொல்லப்படலாம்னு வந்திருக்காங்களே இவங்க? தலித்துகள் இங்க ஆதிக்க ஜாதியினரால் அடித்து கொல்லப்படுறாங்க, ஆணவ கொலை பண்ணப்படுறாங்க. இதையெல்லாம் கண்டிச்சு இந்த RSS BJP கும்பல் வந்து போராட்டம் பண்ணியிருக்கா. திருப்பரங்குன்றத்துல தர்காவுக்கு பக்கத்துல இருக்கிற தூண் மேலதான் நான் விளக்கேத்துவேன்னு வந்து போராட்டம், கலவரம், அது போராட்டம் சொல்ல முடியாது, கலவரம் பண்றாங்களே. தலித்துக்கு எதிராக நீங்க சொல்ற அந்த இந்து மதத்துல இருக்கக்கூடிய தலித்துக்கு எதிராக இத்தனை வன்முறை நடக்குது. RSS BJP கும்பல் என்னைக்காவது வந்து அதை தடுக்கிறதுக்காக பேசியிருக்கா? களத்துக்கு வந்திருக்கா? போராடி இருக்கா?
அவங்க தான் பேச மாட்டாங்க, அது அவங்களோட கொள்கை மேம்.
அப்ப யாரு? அப்போ அவங்க தான் ஆக்சுவலா ஆன்டி ஹிந்துஸ், திமுக கிடையாது. இந்தியாவை பாதுகாக்கணும், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னு நினைக்கக்கூடிய திமுக ஆன்டி ஹிந்துஸா? ஏங்க ரொம்ப சிம்பிள். RSS BJP anti ஹிந்துஸ்ங்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள் எக்ஸாம்பிள். அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கிட்டு மனுஸ்மிதி எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. மனுஸ்மிதி அப்படிங்கிறது வர்ணாசிரமத்தை அடிப்படையாக கொண்டது. வர்ணத்தின் அடிப்படையில் மக்களை வந்து பிளவுபடுத்தக்கூடியது, ஏற்றத்தாழ்வு கற்பிக்கக்கூடியது, தீண்டாமையை கற்பிக்கக்கூடியது. அதை எடுத்துக்கிட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய பிஜேபி தான் ஆன்டி ஹிந்துஸ். அப்புறம்
Thank you ma'am, உங்களோட நேரத்தை எங்களுக்காக பகிர்ந்தமைக்கு.
நன்றி.